ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூத்தி எழுபத்தி ஆறாவது நாமாவளி மந்தார குசுமப்பிரியான்னு சொல்றாங்க.
महती मेरुनिलया मन्दारकुसुमप्रिया।
ஏற்கனவே பாடலி குசுமப்பிரியான்னு பார்த்தோம், அப்புறம் மேருநிலையான்னு பார்க்குறோம். இந்த நாமாவளியெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாதன நாமாவளி. சாதனம்னா என்ன? இறைவனை எந்தெந்த வகையிலே இறையருளை அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு அம்பாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய விக்கிரகங்களையோ இல்லை கோயில்களையோ நமக்கு இந்த நாமாவளி சொல்லி கொடுக்கிறது. அது வந்து அந்த சமயத்தினுடைய கடமை. சாக்தம் என்பது அம்பாளை உபாசிப்பதற்கு சொல்லி கொடுக்கின்ற சமயம். அதுல மந்தார குசுமப்பிரியா அப்படின்னு, இந்த மந்தார குசுமப்பிரியாங்கிறது பொதுவா ஒரு மலர்னு வச்சுக்குவோம். மந்தார புஷ்பம்னு ஒரு புஷ்பம், அந்த புஷ்பத்தை வச்சு சாமி கும்பிடுறதுன்னு. ஆனா இதுக்குள்ள ரகசியம் என்னன்னா, ஒரு நாமாவளிக்குள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட ரகசிய கருத்தை lalitha sahasranamam சொல்லும். அந்த வகையில அம்பால கண்ணாடிக்கு பேர் மந்தாரம்னு பேர். மந்தாரம்னா கண்ணாடி. யானைக்கு பேரு மந்தரம்னா. வெள்ளருக்கு இருக்குல்ல, அந்த வெள்ளருக்குக்கு மந்தரம்னு பேர். வெள்ளருக்கு புஷ்பத்தையும் மந்தார குசுமப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருள்களை உணர்த்தக்கூடிய சொல் இந்த மந்தாரம்ங்கிற சொல். ஆகமங்கள்ல வந்து கண்ணாடிய இறைவனை எழுந்துள்ள கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணும்போது கலாகர்ஷணம்னு ஒண்ணு பண்ணுவா. இப்போ ரொம்ப பழசாகி போச்சு, அந்த சாமியை எடுத்துட்டு கோயிலெல்லாம் கொஞ்சம் செட் பண்ணிட்டு திருப்பியும் புதுசாக கட்டணும், வர்ணங்கள்லாம் பூசணும் அப்படின்னா அந்த சாமிக்கிட்டேருந்த ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில எழுந்துருளை செய்வா அந்த சாமியை. அதுக்கப்புறம் அந்த கோயிலை சுத்தம் பண்ணுவா. சுத்தம் பண்ணிட்டு திருப்பி இந்த கண்ணாடியிலேருந்து இறைவனை திருப்பி குடத்துக்குள்ளே கொண்டு போய் அந்த சாமிகிட்ட சேர்த்துருவா. அந்த மாதிரி இறைவன் எழுந்தருளக்கூடிய விக்கிரகத்துல ஒண்ணு கண்ணாடி. கண்ணாடியில பஞ்சாதசாட்சரி சொல்லி பூஜை பண்ற வழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்கு.
அப்படி பூஜை பண்ணினால் என்ன அப்படின்னா, அந்த மந்திர சித்தி பாருங்க, அந்த கண்ணாடியிலேயே அம்பாள் தோன்றி காட்சி அளிப்பா. பார்க்கறது கண்ணாடியில சாதாரணமா உலகியல்ல நம்ம ஒரு சாதாரண கண்ணாடியை பார்த்தா அதுல உபாசனை பண்ணி பார்த்தாலாம் சாதாரணமான பார்த்தா நம்ம முகம் தெரியும், நம்ம தான் தெரியும். ஆனால் உபாசகர்களுக்கு அந்த கண்ணாடியில சாட்சாத் அம்பாலே தெரிவா. உபாசனையில வெற்றி பெற்றால் அது ஒரு பெரிய விஷயம். மந்திர சித்தி அடைஞ்சவாளுக்கு என்னடா ஒரு கண்ணாடியை பார்க்கறாளே அப்படின்னு பார்த்தா அந்த கண்ணாடியில அம்பாளே எழுந்துருவா. அவள்கிட்ட பேசுவா, கண்ணாடியில தோன்றி காட்சி கொடுக்கும் சுவாமி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல, இது ஒரு வரலாற்று பதிவு, வேறு எந்த நோக்கிலும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் பணிவன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா யானை யானை இருக்கோ இல்லையோ, அந்த யானையிலேயே சுவாமியை கும்பிடுவா. களிறு வழிபடல். இப்பவும் கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா கஜ பூஜை, கோ பூஜை, பெரிய திருக்கடையூர் மாதிரி பெரிய கோயில்கள்ல யானை இருக்கிற கோயில்ல முதல்ல யானைக்கு பூஜை நடக்கும், கோ பூஜை நடக்கும், யானைக்கும் பூஜை நடக்கும். அந்த மாதிரி யானையிலே வழிபடப்படும். அப்படி யானையில வழிபாடு பண்றதுக்கும் கண்ணாடியில வழிபாடு பண்றதுக்கும் மந்தார புஷ்பமும் அந்த புஷ்பத்துல வழிபாடு பண்றதுக்கும் வெவ்வேறு பலன். கண்ணாடியில வழிபாடு பண்ணினால் தேவதையை பற்றிய அறிவுகள் வளரும் நமக்கு. தில்லைவாழ் அந்தணர்களுடைய சிற்பங்களை போடும்போது கையில ஒரு கண்ணாடி போட்டிருப்பா. ஆத்ம தரிசனம்னு பேரு. தன்னைத்தானே பார்த்து கொள்ளுதல். சிவபெருமான் நம் வடிவத்திலேயே நமக்கு தோன்றி அருள்வார். அது மாதிரி கண்ணாடியில அம்பாள் தோன்றி அருள்றார். அதெல்லாம் கண்ணாடி போ தலை ஒரு கண்ணாடியை கையில வச்சு தலையில பொட்டு வச்சுக்கிற மாதிரி வச்சிருப்பா. ஆத்ம தரிசனம்னு பேரு. அது மாதிரி ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் இருக்கு. அது மாதிரி வணங்குறது. அப்படி வணங்கினால் அவர்களுக்கு ஆன்ம ஞானத்தை பெறுவார்கள். ஆன்ம ஞானம் பெற்றால் அஷ்டமா சித்து வரும். அஷ்டமா சித்துங்கிறது வந்து உலகில சாமானிய மனிதர்களுக்கு இல்லாத ஒரு தெய்வத்தால் தரப்படுகிற, அதுதான் சொல்லுவா சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் பார் அபிராமிப்பட்டு. சித்தி தரும் அந்த தெய்வத்தால் வழங்கப்படுகிற ஒரு அமானுஷ்யமான சில சக்திகள் அவள்லாம் அந்த கண்ணாடியில உபாசனை பண்ணி அந்த அனுகிரகத்தை வாங்கியிருக்கா. அதே மாதிரி யானையில பூஜை பண்ணி ராஜாக்கள் வெற்றி அடைவா. பட்டத்து யானைக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பா அவள்லாம். பட்டத்து யானைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ராஜாவுக்கு பிரச்சனைன்னு அர்த்தம். அது ஜோசி சாஸ்திரம். பட்டத்து யானைக்கோ பட்டத்து குதிரைக்கோ வேற யாரும் அதுல ஏற முடியாது. அதை அவ அந்த ராஜாவே அதை பழக்கணும் கூடவே இருந்து. யானை பாகன் வச்சா கூட அந்த கூட இருந்து ராஜா இருப்பாருக்கு. பட்டத்து யானைக்கு அவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி யானைங்கிறது சிற்பத்துல சொன்னோம்னா நில வளத்தையும் நீர் வளத்தையும் காட்டு வளத்தையும் குறிக்கிற ஒரே குறியீடு இது. அந்த நிலத்துல செழிப்பா மரங்கள்லாம் இருக்கு, அதுல மனிதர்கள் வாழலாம், வளமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வள குறியீடு யானை. அதனாலதான் யானையினுடைய முகத்தையே கணபதிக்கு வச்சிருக்கோம் நம்ம. அந்த யானையில அம்பாளை வழிபாடு பண்ணலாம்னு சொல்றா. யானை வாகனத்தை கொண்டு அது மேல ஏத்தி வச்சு வழிபாடு பண்ற வழக்கமும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு உபாசனை செய்தி, செவி வழி தகவல், இதை விட்டுற முடியாது. வெள்ளருக்கு இருக்கோ இல்லையோ, அந்த வெள்ளருக்கு செடியை ஒரு தனியா ஒரு இடத்துல நட்டுடுறது. அதுக்கு வேலியெல்லாம் போட்டுறது. வேலி போட்டு தனியா அந்த வெள்ளருக்கு செடியை நட்டுடுறது. அதுல உட்காந்துட்டு பஞ்சதசாட்சரி ஜெபம் பண்றது, இல்லைன்னா சோடசாட்சரி ஜெபம் பண்றது. அந்த பூவை எடுக்கிறது இல்லை, நான் சொல்றது வெள்ளை இருக்கு. அப்போ வந்து என்ன பண்றதுன்னா ஆஹ் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே வருது. அந்த இடத்துல ஒரு பலகாட்டை போட்டுட்டு நம்ம சா அம்பாள் அங்க இருக்கா, அவளுக்கு நம்ம அவளுக்கு வழிபாடே அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறது தான். தண்ணி ஊற்றி அதே அதுலேயே உட்காந்து நம்ம வாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். அது ஜெபம் சித்தியாயிடுத்து அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அது காலம் கடந்து பூக்கும். அதுல வடக்கு நோக்கி ஒரு வேர் வரும். எப்பொழுதுமே மரங்கள் எந்த பக்கம் வேர் வேணாலும் போகும். ஆனால் இந்த வெள்ளருக்குல நாம ஜெபம் பண்றதுனால வடக்கு நோக்கி ஒரு வேர் வரும். அந்த வேர்ல யானையினுடைய முகம் தோன்றும். அந்த வேர்ல அதை எடுத்து ஆத்து வாசல்ல வச்சு வழிபாடு பண்றது. அப்படி வச்சுட்டா அவளுக்கு சமஸ்த செல்வத்தையும் அந்த ஸ்ரீவித்யா அருள்வா. ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்துல முதல்ல விநாயகர் மந்திரம் தான் எடுத்து வைப்பா மந்திரத்திலேயே. எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த மந்திர சித்திக்கே அப்படி வெள்ளருக்கு வேர் கொண்டு இது எல்லா வழிபாட்டு முறைகளையும் இந்த நாமாவளி மந்தார குசும பிரியாங்கிற வார்த்தை, கண்ணாடி, யானை, வெள்ளருக்கு வேறு, இது எல்லாமே ஒரே ஒரு நாமாவளியில அடுத்தடுத்து சாதனங்களை சொல்லிகிட்டே இருக்கு. ஔஷதவாதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் வந்து ஒன்பது விதமா இருக்கு. அதுல மரங்களையே கடவுளா வழிபாடு பண்றது, மரம், செடி, கொடி. அதனால கொடியே இளவஞ்சி கொம்பேம்பார். கொடின்னு சொல்லுவார், கொம்புன்னு சொல்லுவார். அந்த வார்த்தை சிவசக்தி அம்சம். அப்போ அந்த மாதிரி நம்ம ஜபம் பண்ணும்போது அந்த வடக்க இருக்கக்கூடிய தானாவே அந்த வடக்க வேர் வரும். வெள்ளருக்கு வேரை எடுத்து அதை சமித்தா மாத்தி நம்ம அம்பாளுக்கு ஹோமம் பண்ணினால் இந்த வெள்ளருக்கு வேர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படி கிடைச்சி எடுத்து அதை ஹோமம் பண்ணினால் என்ன ஒரு பலன்? வெள்ளருக்கு மலர் சாத்தி ஹோமம் பண்ணா சித்த தெளிவு வரும். அதாவது அந்த காலத்துல எல்லாம் பேய் பிசாசு கோளாறு, மனநிலை சரியில்லாதவர்கள், மன வளர்ச்சி இல்லாதவர்கள், அவள்லாம் வந்து கோயிலே தங்க வைப்பா. அந்த மாதிரி கோளாறுகளை சரி செய்வதற்கு வெள்ளருக்கு மாலை வாங்கி அம்பாளுடைய பலிபீடத்துக்கு போகணும். அம்பாளுக்கு சாத்துற வழக்கம் இல்லை. அம்பாள் பூஜை பண்ணினால் அந்த பூஜைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பலிபீடம், அந்த பலிபீடத்துக்கு சாத்தி வணங்கி அங்கே இரவு தங்கினால் மன வளர்ச்சி குன்றிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணும். அவ்வளோ சிறப்பு. ஆத்ம ஞானத்தையும் தருது, செல்வம் நீர்வளம் நிலவளத்தை தரக்கூடியது. யானையா நின்று வழிபாடு பண்ணினால், இந்த மாதிரி யானை தந்தத்துலையும் சில பேர் செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்கா முன்ன, அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் ஒரு வரலாற்று பதிவாக நம்ம எடுத்துக்கணும். அதனால இந்த மந்தார குசுமங்கிறது இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ரகசியங்கள்லாம் அடங்கியிருக்கு. அதனால் அம்பாளுக்கு அந்த மந்தார புஷ்பத்தை சாழ்த்தி வழிபாடு பண்ணி அனைத்து விதமான நலன்களையும் பெற முயல்வோம். சர்வ ஜெயம். இந்த நாமாவளியினுடைய சிறப்பே என்னன்னா எல்லாத்துலேயும் ஜெயிச்சுன்னு வரலாம். எவ்வளோது பிரச்சனையாக இருந்தாலும் ஜெயிச்சுன்னு வரலாம். உலகியல்ல ஒரு மனிதர்களும் வாழ்க்கைக்காக போராடுறான் பாருங்க, அந்த மாதிரி போராட்டமே இருக்காது. எல்லாத்துலையும் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து அதுக்கு வரக்கூடிய தடங்களை எல்லாம் காலி பண்ணி விட்டுருவோம். சர்வ ஜெயம்னு இதுக்கு போட்டிருக்கா. அவ்வளோது ஒரு சிறப்பு இந்த மந்தார குசும பிரியா. சொல்லி வணங்குவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.